திருநெல்வேலியில் தனிஷ்க் ஜுவல்லரியின் வைர நகை கண்காட்சி. இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை பிராண்டாக தனிஷ்க் முன்னணி வகிக்கிறது. அத்தகைய தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் பிரத்யேக திருமண வைர நகை கண்காட்சி மற்றும் விற்பனை திருநெல்வேலி வண்ணார்பேட்டை வடக்கு பைபாஸ் ரோட்டில் உள்ள ஆப்பிள் ட்ரீ ஹோட்டலில் வைத்து டிசம்பர் பதிமூணாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இது குறித்து திருநெல்வேலி கிளைகளின் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் கூறும்போது,
என் பேர் ஹரி, என் திருநெல்வேலி தனிஷ்க்லேருந்து பேசுகிறேன். தனிஷ்க் ஜுவல்லரி ஷோரூம் வந்து ஒரு சிறப்பு வைர நகை கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனை வந்து வருகிற டிசம்பர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் வச்சு நடைபெற போகிறது. இந்த வைர நகை கண்காட்சியில் வந்து நிறைய புதிய கலெக்ஷன்ஸ், மாடர்ன் டைமண்ட் ஜுவல்லரி, அதாவது உங்களுக்கு finger rings, earrings, bangles, pendants, neckwear, ஆரம், ஒட்டியானம், ஒரு திருமணத்துக்கு தேவையான அனைத்து வைர நகைகள் நாங்கள் இங்கே டிஸ்ப்ளே பண்ணுறதுக்கு கம்பெனிலேருந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. மோர் தென் மூவாயிரம் டிசைன்ஸ் மேலே அங்கே டிஸ்பிளேல இருக்கும். இந்த மூணு நாள் மட்டும்தான். ஸோ நிறைய சிறப்பு சலுகைகளும் இருக்குது. நீங்கள் வாங்கும் வைர ஆபரணத்து மீது இருபது சதவீதம் வரை இருபது இருபது சதவீதம் வரை டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. மேலும் உங்களுடைய பழைய நகையும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கும் நூறு சதவீதம் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு தனிஷ்கில் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த சிறப்பு வைர நகை கண்காட்சி மற்றும் அஹ், சிறப்பு சலுகை நீங்கள் எல்லாரும் வந்து கண்காட்சி வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்த வைர ஆபரணங்கள், அதில் திருமணத்துக்கு ஏற்ற வைர ஆபரணங்கள் கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரேரான கலெக்ஷன்ஸ் அண்ட் நல்ல ஒரு யூனிக்கான டிசைன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த வைர நகை கண்காட்சி ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் வச்சு நடைபெறுகிறது. டிசம்பர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மூணு நாள் மட்டும் ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் வச்சு இந்த வைர நகை கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனை நடைபெறுகிறது. அனைவரும் அங்கே தனிஷ்க்கு திருநெல்வேலி தனிஷ் சார்பாக உங்களை அழைக்கிறோம். மேலும் விவரம் விவரங்களுக்கு நம்மளுடைய தனிஷ்க் தனிஷ்க் கிளைகளை நீங்கள் திருநெல்வேலி தனிஷ்க் கிளைகளை நீங்கள் அணுகலாம். நம்ம நயினார் காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்கும் மற்றும் அஹ், புதிய பேருந்து நிலையம் அருகில் ஒரு புதிய தனிஷ் ஷோரூம் இருக்குது. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வாடிக்கையாளர் அனைவரும் இந்த தனிஷ்க் நகை கண்காட்சி மற்றும் அஹ், சிறப்பு விற்பனைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
சார், எவ்வளோ மாடல்ஸ் நம்ம கண்காட்சியில் வைக்கிறோம்?
பார்த்தீங்கன்னா அதில் வந்து தாலிக்கொடி செயின்ஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு தாலிக்கொடி செயின் கொண்டு வர்றாங்க. அஹ் வைர பேங்கிள்ஸ் வளையல்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டிசைன்ஸ் அதில் வருது.
கழுத்து மாலை மற்றும் நெக்வேர் இது போன்ற ஆபரணங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மேற்பட்ட டிசைன்ஸ் வருது. ஒட்டியானம் கூட உங்களுக்கு அந்த வைர ஒரு திருமணத்துக்கு ஏற்ற அந்த ஒட்டியானம், வைர ஒட்டியானம்லாம் வருது. ஒரு பதினஞ்சு ஒட்டியானம் மேலே வருது. நிறைய புதிய கலெக்ஷன்ஸ், கம்மல் அதில் நிறைய மாடல்ஸு, ஏழு கல் பதித்த கற்கள் பதித்த கம்மல்கள், அப்புறம் ஜும்காஸ் வருது, ஜும்கீஸ் வருது, ஸ்டட்ஸ் வருது. சாதாரணமாக ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பட்ஜெட்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் ருபீஸ் பட்ஜெட் வரைக்கும் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே வருது நமக்கு. ஸோ எல்லாருக்கும் பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கு நிறைய புதிய மாடர்ன் டைமண்ட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வருது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபஸ்ட் டைம் இன் திருநெல்வேலியில் நடக்கிறது. இது வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர், ஹோசூர் அந்த மாதிரி சிட்டிஸில் தான் நடந்தது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருநெல்வேலியில் இந்த மாதிரி ஒரு வைர நகை கண்காட்சி நடத்துகிறாங்க தனிஷ்கிலேருந்து. ஸோ ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீல மூணு நாள் மட்டும்தான்.
இந்த கண்காட்சிக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்?
ஆமாம், இந்த கண்காட்சிக்கு வர்றவங்களுக்கு சிறப்பு சலுகைகள் இருக்குது.
கண்காட்சி
வாங்கும் வைர ஆபரணங்கள் மீது இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி உண்டு. அந்த டோட்டல் ப்ரைஸ் ஆஃப் the ப்ராடக்ட்லேருந்து இருபது பர்சன்ட் தள்ளுபடி இருக்குது. மேலும் உங்களுடைய பழைய நகைக்கும் நூறு சதவீத மதிப்பீடு நாங்கள் கொடுக்குறோம். எக்ஸ்சேஞ்ச் செய்து கொள்ளலாம். நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, அந்த தங்கத்தை நீங்கள் தங்க ஆபரணத்தை நீங்கள் தனிஷ்கில் எக்ஸ்சேஞ்ச் செஞ்சு கொள்ளலாம்.
சர்டிஃபிகேட்.
சர்டிஃபிகேட், ஒரு சர்டிஃபிகேட் ஆஃப் ஆத்தென்டிசிட்டின்னு சொல்லி தனிஷ்கிலேருந்து கொடுக்குறோம். இது தனிஷ்கில் வந்து தனிஷ்க்கு இஷ்யூ பண்ணுற சர்டிஃபிகேட். அதனால் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு குவாலிட்டி நல்லாயிருக்கும். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிஞ்சன்ட் குவாலிட்டி நார்ம்ஸ் வச்சு தான் கம்பெனி இந்த வைரங்கள்லாம் வாங்குறாங்க. அதனால் உங்களுக்கு அந்த கேரண்டீடாக அந்த டைமண்ட்ஸும் கேரண்டீடாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், கேரண்டீடாகவும் இருக்கும். அதே மாதிரி சாலிட்டர்ஸ்ன்னு சொல்லி ஒரு புதிய கலெக்ஷன்ஸ் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வந்து லோ மேக்கிங் காஸ்ட்டு தான் இந்த சாலிட்டர்ஸ் ஸ்ட்ரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லோ மேக்கிங் காஸ்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு அது வந்து அதோடைய வேல்யூ வந்து ஒரு டூ இயர்ஸ்லேயே நல்லா அப்ரிஷியேட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த சாலிட்டர் கலெக்ஷனும் பார்க்க வாங்க. நிறைய solitaire strings in necklaces, finger rings, கம்மல் இதிலெல்லாம் வருது. உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஆர்டர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த வைர நகை கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனைக்கு எங்களுடைய திருநெல்வேலி வாடிக்கையாளர் மக்கள் அத்தனை பேரும் நாங்கள் அன்புடன்.